ஹலோ மக்களே, இப்போ நம்ம ஆட போகிற கேம் பேரு தான் பல நாளாக பல பசங்களுக்குள்ள ஊறி போயிருந்த ஃப்ரீ ஃபயர் ஆட போகிறோம். இதுதான் இதோட ஓப்பனிங்கு. ஓப்பன் ஆனதான் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட பணத்தை புழுகிறதுக்கான வழிகளை இந்த இடத்துல தான் பேனராக காட்டுவானுங்க. அடுத்து இது ஒரு இன்னொரு வழி, அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக மேட்சுக்குள்ளே போயிட்டோம். இப்போ நம்ம மேட்சுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது இப்போ பற்றியா கல்லக்குள்ளே மின்னுக்குது, இவனால சிரிக்க முடியுது, என்ன பண்ண முடியுது? சரிடா, டான்ஸ் ஆட முடியுதா? டான்ஸ் ஆடி காட்டுறான் நம்மக்கிட்ட. வேற சரி தம்பி, டாட்டா காட்டா ரப்பியா, அப்புறம் நம்மளுக்கு பேட்டா போட்டுருவானுங்க. ஆ அப்போ தமுச்சி ஜிகிர் தான் டான்ஸு தான். வேற கைத்தட்டி வலிப்பு விழுதான். ஓகே விடே ரைட்டு. ஓ இது ஏதோ மாஸ்டர் பிளான் போல. எத்தா மாசம் ஐட்டி. இது நம்மளுக்கு ஃபேவரட்டுங்க. படக்க பற்றி ஆட்டி வெறித்தனமாக இருக்கும். அடுத்த நம்ம இருக்க காஸ்டியூம் இதுதான். இதுல பவர்ஃபுல்லான காஸ்டியூம் இதை சொன்னானுங்க. அதனால தான் இதை வச்சுட்டு இருக்கேன். பாடிக்கு தான் எப்படி சூப்பராக டான்ஸ் ஆடுறான். குத்தி புடிச்சி மலங்கு போட்டு பாடம் கட்டு போட்டு விடலாம். இவனை சாதாரணமாக நம்பாதீங்க. அதனால இவனை வைக்கக்கூடாது. அதனால் நம்ம பழைய ட்ரெஸ்ஸுக்கே இவனை மாற்றி விட்ருவான். வைத்தனமாக மாற்றிட்டான். இப்போ நம்ம மேட்ச் உள்ள போக போகிறோம். அது மேட்ச் எப்படி போட்டோன்னா, ஃபஸ்ட்டு கை தட்டி, அப்புறம் ஒரு ஹை சொல்லிட்டு, அப்புறம் ஒரு இடுப்பு அட்டை. ஃபஸ்ட்டு ஈட்டா நம்ம மேட்சுக்குள்ள தான் போக போகிறோம். போக போகிற மேட்ச் பேர் நம்மளுக்கு தெரியாது. சும்மா அது பண்ணி கிக் பண்ணி அது பண்ணு போவான். சரி, இப்போ ஸ்டார்ட் பண்ணுவான். அது இப்போ கிளாஸ்க்கு கிளாஸ் ஒரு கிளாஸ் கொண்டு வந்துருக்குது. சரி, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக உங்களை மேட்சுக்குள்ளே கொண்டு போயிடுறேன். அதில் எந்த கவலையும் இல்லை. அவனே வெட்ட ஆரம்பித்தேன். நான் அவனை வெட்ட முடியலன்னு கண்ணை எடுத்து சுட்டேன். மறுபடியும் வெட்ட ஆரம்பித்தேன். மறுபடியும் கண்ணை எடுத்து சுட ஆரம்பித்தேன். மேலேருந்து ஒரு தற்குறி மேலேருந்து தொப்புன்னு கீழே விழுந்து காலை வச்சுக்கிச்சு, முட்டி போட்டுக்கிச்சு. சரி, நான் அவனை சொல்லான்னு சொல்லான்னு பார்க்குறேன், சொல்ல முடியல. அப்படியே அதை கட் பண்ணி இங்கே வந்தால் இவனுக்கு ஒரு தலாடி, இவனுக்கு ஒரு மொட்டை மாடி, அப்படி தற்குறி இது உனக்கு ஒரு வந்துச்சு. நம்ம என்ன பண்ணிட்டு அப்படி இங்கே கட் பண்ணி இங்கே பார்த்தா இந்த மாதிரி நமக்கு ஐஸ் பாய் ஆனாங்க. குட்டி பொண்ணு இருக்கும்போதே குட்டி பொண்ணு வச்சிட்டேன். அடுத்து எங்கள் ஒருத்தர் தவணுங்கிறாரு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறாரு. அவர் புட்டியில் அடிக்க வீடு காமிச்சாச்சு. அடுத்தே வேற நான் இங்கே இருக்க நான் பார்க்க காணோம். சரி, நம்ம ரொம்ப நேரமாக தவிச்சிங்கிறே முட்டி தெரிஞ்சு போட போட்டுட்டு காலை தொட்டு போட்டேன். இன்னும் எங்கள் மேலே எவ்வளோ இந்த மாதிரி இருந்து சேர்ந்து ஒரு பாம்பு தூக்கி போட்டேன். அதில் சாவான்னு பார்த்தா சாவான் மிஸ் ஆகிட்டுக்கிறான். அப்படி கப்ப கப்பன்னு ஏறி இவன் சுட்டுக்கிறான். டப்பு நம்ம ஏறி சுட்டு ஒரு ஓச்சிகளை தட்டும். எப்படி வெயிட் பண்ணுமா? ஓகே, இந்த ட்ராப் ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆள் வந்துட்டான். டப்புன்னு ஏகிறி கப்ப கப்ப கப்பன்னு சொல்லாரு பஸ்ஸா டபுள் பல் வச்சுக்கிருக்கு. அப்புறம் போடு ஊக்காங்க. இதை போட்டால் நம்ம மேலே போட்டான்ட்டு நம்ம தெரியுன்றதுனால இது சுட்டு டப்புன்னு சொல்லாம பார்த்தா ஒரே ஒரு புள்ள கப்பட்டு தமிழ் படுத்தி அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் தூரத்துல இருக்கும்னு சொல்லிட்டு டாப்பில் உள்ள தபால்னு ஒருத்த டபுக்குன்னு வந்து நிற்பானா. அந்த அம்மா ஒருத்த போட்டு தள்ளிட்டுக்கிறான் ஓச்சிக்கலே ஒன்னே. இங்கே வந்து பார்த்தா இவன் அடியில் பார்த்தா கண்ணு மாறி போச்சு. டப்புனு கண்ணை மாற்றி டப்புனு அவனை அடிக்கிறேன். சோனே போல வந்து அப்படியே முட்டி போட வச்சுட்டான். தற்பொடி நான் வாழல சரி வாடே, எவ்வளோ வாடா டே, ஹெல்ப் பண்ணுங்கடா டே. அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு நாக்கு பண்ணி வச்சிருக்கேன், அதை எப்படின்னா கம்ப்ளீட் பண்ணோம். சரி அப்படியே அந்த இடத்துல கட் பண்ணா மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டான். சரி இவன் வந்து வெயிட் பண்ணலான்னு பாக்குறேன். இங்கே ஒருத்தன் நின்னுங்கிறான், அவனை துள்ளான்னு பாக்குறான். போட்டு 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 செம்ம போட்டு போட்டேன். ஸ்கோப் போட சொல்ல பார்த்தா இன்னொரு தற்கொலை தானா வந்து அடி வாங்குது. நம்ம நான் பண்ணுறேன். சரி ஆர்பிக்சரா கில்லுன்ட்டு நான் போகிறேன். இங்கே இன்னொருத்தர் என்ன வருவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தேன்னா யாரும் வரல. வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு சரி கட் பண்ணேன். பார்த்தா நம்மள ஆள் அந்த ராக் பண்ண வந்து ரிவைவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. நம்ம அப்படியே ஈகிரி பண்ண பண்ணா ஐஸ்லாம் முடிஞ்சு போச்சு மேட்ச். எப்படி?